நற்றுணையாவது நமச்சிவாயமே. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. DKS at நண்பனின் மகனின் திருமணம். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் உடன்பிறவா சகோதரனுடைய மகனுடைய திருமணம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா 40 ஆண்டுகள் அப்படி ஒரு சிறந்த நண்பனை இந்த காலத்தில் பெறுறது ரொம்ப கஷ்டம். சிறந்த நண்பனை பெற்றீங்கன்னா நீங்கள் அனைவருமே பாக்கியசாலிகள். அப்படி DKS கிடைத்த சிறந்த நண்பன் சம்பத் என்கின்ற உடன் பிறவா சகோதரர். ஸோ அவருடைய திருமணத்தில் தான் DKS இந்த பதிவினை சிவகடாட்சத்தோடு பதிவு செய்கிறேன். மாங்கல்ய நான் சூடும் திருவிழா. அதனால் அனைவருமே திருமண நிகழ்வுக்கு நேரில் சென்று வாழ்த்தணும். எல்லாம் ரிசப்ஷன் மட்டும் வந்துட்டு போயிடுறோம். அந்த காலத்துலலாம் பாருங்கள், திருமணம்னா நிகழ்ச்சி 3 நாள் நடக்கும். இந்த 3 நாட்களுமே உறவுகள், நண்பர்கள் உடனிருந்து கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் தம்பதியரை அனுப்பி வச்சுட்டு தான் போவோம். ஆனால் இந்த காலத்தில் கலியுகத்தில் எல்லாமே தலைகீழாக இருக்குது. ஸோ அந்த பழைய பாரம்பரிய மாற்றத்தை எல்லோருக்கும் பெறணும், எல்லோரும் பெறணும்னு எல்லாம் வல்ல சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்ம வாழற வாழ்க்கை ஒரு தடவை தான் வாழப்போகிறோம். ஸோ அந்த வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கணும். அது சிவபெருமான் கொடுத்த வாழ்க்கையாக நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா அப்படி கடாட்சியத்தை அருளக்கூடியவர் சிவபெருமான், சிவசக்தி தாயார் என்பதை ஒவ்வொருத்தரும் ஆழ் மனசில் உள்வாங்குங்க தயவுசெய்து. எல்லாம் வல்ல சிவபெருமான் சிவசக்தியினுடைய அனுகிரகத்தினால எல்லோரும் மன அமைதியோடும், இன்றைக்கி மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, மனபாரத்தோடவே வாழ்க்கை எல்லாம் ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உடல் நலம் சரியில்லை. காற்று முதல் கொண்டு சாப்பிட்ற உணவு முதல் கொண்டு இன்றைக்கி விஷமாயிடுச்சு. விஷ உலகத்தில் வாழ்ந்து வாழ்ந்து இருக்கிறோன்னா அது உண்மை. விஷம்னா உடனே சாப்பிட்டா செத்துருவோம், ஆனால் ஸ்லோ பாய்சன். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம தான் தெளிவாக இருக்கணும். அந்த தெளிவை கொடுக்குறவர் தான் சிவபெருமான். ஸோ சிவனை தவிர யமனை வெல்ல எவரும் இல்லை, எவரும் இல்லை, சிவபெருமான் தான்.